Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sri அப்படின்ற ஒரு நடிகர் வீடியோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுது, பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அப்லோட் பண்ண ஆரம்பிச்சார். என்ன ஆச்சு?
எஸ் ஆர் பிரபுன்ற ஒரு தயாரிப்பாளர் இருக்கப்பட்ட படத்தில் வந்து அவர் பணம் மோசடி பண்ணிட்டாங்க, சம்பளம் தரல, ட்ரக் அடிக்ட் ஆயிட்டாரு. எஸ் ஆர் பிரபு செய்த துரோகம் தான் இந்த தம்பி நிலைக்கு ஆளாயிருக்கிறாரு. ஒரு இடத்துல கூட பணம் செட்டில் பண்ணிட்டேன்னு சொல்லவே இல்லை. கெரியரே கூட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின், ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு மாதிரி தெரிகிறாரு.
தன்னை ஒரு லேடி பாயா காமிச்சுக்குவாரு, அவர் வந்து ஏவா மாறிட்டாரா?
அவர் என்ன செய்யறாருன்னு அவருக்கே தெரியாத போது எப்படி நீங்கள் வந்து அக்கௌண்ட் பண்ண முடியும்? அவர் கேயா மாறிட்டாரு, ஜெண்டர் மாறிட்டாரு, அதெல்லாம் மீடியாக்களே சொல்றது தான். ஒரு ஏமாற்றத்தை அவரால் தாங்க முடியும். இப்போதைக்கு அவர் வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறாரு. பக்கபலமாக இருந்து காப்பாற்ற ரிலேஷன்ஷிப் யாரும் இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் அஜித்.
தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர்கள் வராங்க போவாங்க, வந்துட்டு எங்க போனாங்க என்னன்றது தெரியாது, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த மாநகரம், வழக்கெண் பதினெட்டின் கீழ் ஒன்பது, இப்ப கடைசியா இருகப்பற்று, அந்த மாதிரி நிறைய படங்கள்ல தொடர்ந்து ஸ்ரீ அப்படின்ற ஒரு நடிகர் வந்து வலம் வந்தார். நல்லா நடிச்சிட்டு இருந்தார். நிறைய வெர்சடைல் ஆக்டர், நிறைய கதாபாத்திரங்கள் சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருந்த ஒருத்தரோட வீடியோ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுது. ரொம்ப அதிர்ச்சிகரமா இருந்துச்சு. என்ன இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தன்னை ஒரு லேடி பாய் மாதிரியோ ஒரு மாதிரி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சில வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சார். என்ன ஆச்சு, என்ன பண்றாரு, எங்க இருக்காரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாவே இருக்கே சார் இப்போ வரைக்கும்.
இல்லை சார், அதுவும் நான்கு நாட்களாக பேசிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே ஊடகங்களில் பேசுகிறாங்க. அந்த தம்பி எங்கே இருக்கிறாரு தெரியல, உடல் மெலிஞ்சி காணப்படுறாரு, ரொம்ப சோர்வாக காணப்படுறாரு. ஒரு திறமையான ஒரு நடிகர், ஒரு நான்கு படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அந்த நான்கு படங்களுமே கிட்டத்தட்ட ஒரு படத்தை தவிர மீதி படங்கள் எல்லாமே வெற்றியான படங்கள் தான். தேர்ந்த இயக்குநர்கள் வந்து அவர் வேலை செஞ்சுருக்கிறாரு. லோகேஷாக இருக்கட்டும், மிஷ்கினா இருக்கட்டும், பாலாஜி சக்தியாக இருக்கட்டும், நல்ல தேர்வு தேர்ந்த இயக்குநர்கள் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு அவர் தள்ளி தள்ளப்பட்டாருன்ற ஒரு கேள்வியாக இருக்குது. ஒன்று, இது நான்கு நாட்களாக அது பேசி தான் இருக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாரா, இந்தியாவுக்குள்ளே இங்கே ஒரு மூலையில் இருக்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் தான் அவர் இருக்கிறாரு. ஆனால் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து அதுக்கான தேடுதல் ஏதாவது பண்ணாங்களா, இல்லை குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்களா, இல்லை அவர் லோன்லியாகவே இருக்கிறாரா அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போதைக்கு அவர் வந்து ஐசோலேஷன், தனியாக தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி தான் இருக்கிறாரு. இது இன்னொரு ஒரு கேள்வி வருது, இந்த தம்பி சுற்றி ஒரு கேள்வி வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலைக்கு காரணம் வந்து கேட்டிங்கன்னா பலரும் பல விதமாக சொல்கிறாங்க. நான் அந்த இதுக்கு போக விரும்பவே இல்லை. அவர் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட் ஆகிட்டார், இப்படிலாம் இருக்குது, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஏமாற்றப்பட்டிருக்கிறாருன்றது மட்டும் அந்த பெயின், அந்த முகத்தில் உள்ள அந்த என்ன சொல்ற அந்த சோகத்திலிருந்து தெரியுது. அவர் ஏமாற்றப்பட்டிருக்காரு. எதில் ஏமாற்றப்பட்டிருக்காரு? பண விவகாரத்தில் ஏமாற்றப்பட்டிருக்காருன்னு இப்போ வெளிச்சு வெளியே வந்திருக்கு. அது வந்து கேட்டிங்கன்னா அவர் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லலனாலும் கூட ஒரு தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபுன்ற ஒரு தயாரிப்பாளர் வந்து அவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட எல்லா சேனல்லையும் வந்து கேட்டிங்கன்னா வந்து இருகப்பற்றுன்ற படத்தில் வந்து அவர் வந்து பணம் மோசடி பண்ணிட்டாங்க, அவருக்கு ச வேலை செஞ்சதுக்கான சம்பளம் தரல அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுக்கு வந்து பதில் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் ஹார்டாக ரொம்ப ஹார்ஷாக கொடுக்குறாரு பதில் எஸ்ஆர் பிரபு. ஆனால் வேலை வாங்கினேன், அதுக்கான நான் பணத்தை வந்து நான் கொடுத்துட்டேன், செட்டில் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒரு லைன் கூட சொல்ல எனக்கு அது அதுதான் ரொம்ப கேள்வி ஆயிடுச்சு. என்னென்னா, நீங்கள் வந்து எங்களோட பணம் நடிச்சாருங்க, நான் அதுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்ல, ஏன்னா மற்ற படங்களை பற்றி பேசவே இல்லை. இங்கே வழக்கு எண் பதினெட்டு கீழ் ஒன்பது பற்றியோ இல்லை மற்ற மாநகரம் படத்தையோ இல்லை வந்து இன்னொரு படமாக நான் வந்து கேட்டினா வந்து அது அந்த இயக்குநர்களையோ அந்த தயாரிப்பாளர் குற்றம் சாட்டல. இறுகப்பற்றுன்னு ஒரு படம், அந்த படத்துக்கான சம்பளத்தை வந்து கொடுக்காம இவரை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய வந்து ஒரு தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபு நான் செட்டில் பண்ணிட்டேன்னு ஒரு இடத்துல கூட அவர் அறிக்கையில் சொல்லவே இல்லை. இவரை குற்றம் சாட்டுறவங்கள தான் சாட்டுறாரே தவிர நான் வந்து அந்த பையனை மீட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிறாரே தவிர வெறும் அறிக்கையில் வெறும் வாயில சொல்ல கேட்டால் ஒரு இடத்துல கூட, அதுதான் மாரிதாஸ் அவர்கள் கூட பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு, ஒரு இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் பணம் செட்டில் பண்ணிட்டேன்னு சொல்லவே இல்லை. அப்போது எஸ் ஆர் பிரபு செய்த துரோகம் தான் இந்த தம்பி வந்து இந்த நிலைக்கு ஆளாயிருக்கிறாரு ஸ்ரீ அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து சரியான பார்வையில் பார்க்கப்படுது. ஏன்னா எஸ்ஆர் பிரபுவே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, நான் வந்து என் படத்தில் வந்து கமிட் ஆனார், இவ்வளோ சம்பளம் பேசினேன் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்போ ஏமாற்றி இருக்கிறாருன்றது கன்ஃபார்ம் ஆகுது. சரி, இந்த எஸ்ஆர் பிரபு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எப்படி ஞானவேல் ராஜா எப்படி சிவகுமார் ஃபேமிலியில் கனெக்ட் ஆகிறாரோ அப்படி தான் வந்து கனெக்ட் ஆகிறாரு இல்லையா? அப்போ என்னன்னு கேட்டால் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஞானவேல் ராஜா வந்து பருத்தி வீரன் படத்துக்கே இன்னும் வந்து வந்து பாக்கி வந்து கடன் பாக்கி வச்சிருக்காரு பல நடிகர்களுக்கும். மூத்த நடிகர்கள்லாம் வந்து சின்ன சின்ன நடிகர்கள் கூட அவர் சம்பளம் தரவே இல்லை. அதில் மூத்த நடிகர் சரவணன் கூட வந்து சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு சம்பளம் வரவே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து அமீருக்கும் அவருக்கும் நடந்த அந்த யுத்தத்தில் வந்து இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் பாக்கி வச்சிருக்கிறாரு ஞானவேல் ராஜா அப்படின்னு எஸ்ஆர் பிரபுவும் கிட்டத்தட்ட அப்படிதான்றாங்க. ரெண்டாவது, இவங்க வந்து தயாரிப்பாளர் போர்வையில் வந்து உட்காந்துக்கிட்டு பலரையும் வந்து கதைகளை கேட்டு ஏமாத்துறாங்கன்ற ஸ்கிரிப்டை கேட்டு வச்சு ஏமாத்துறாங்கன்ற அந்த குற்றச்சாட்டும் இருக்குது. ஸோ அதனால் இந்த தம்பியோட இன்னைக்கு உள்ள அந்த பாதிப்பு, இந்த பாதிப்புல வந்து அவருக்கு ஏற்பட்டது என்ன, பசியில் இருந்திருக்கிறாருன்னு கிளியராக தெரிய வருது. சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் இந்த உடல் இந்த அளவுக்கு மெலியும். ஒன்று, பல வேளைகள் வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றவங்க ஒரு வேளை சாப்பிடுவாங்க, இல்லை அந்த ஒரு வேளைக்கும் குறைவாக சாப்பிடுவாங்க, இல்லை திரவ உணவுகள் மட்டுமே எடுத்துப்பாங்க. சாப்பாட்டில் நாட்டம் காட்டாத இருந்தாங்கன்னா இந்த மாதிரி உடல் இந்த மாதிரி உடலாகும். இதை தாண்டி அவருக்கு பழக்க வழக்கம் இருக்குதான்னு தெரியாமே வந்து கேட்டால் அவர் ட்ரக் அடிக்ட் ஆகிட்டார்லாம் பேசுறது ரொம்ப தப்பான விஷயம். ஒரு மனிதர் வந்து கேட்டால் உடல் பலவீனப்படுறதுக்கு நோய், அப்போ நோய் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பழக்கத்துக்கு ஆளாக இருக்கிறாங்களான்னு கேட்டால் அது கிடையாது. அப்போது அவருக்கு மனம் என்ன சொல்லலாம், மனம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு மாதிரி தெரிகிறாரு அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஆனால் அதுக்கான காரணமும் கூட பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக அவருடைய ஏமாற்றம்ன்றது இப்போ கிளியர் ஆகுது. யாருடைய ஸ்டேட்மெண்ட்டில் எஸ்ஆர் பிரபு ஸ்டேட்மெண்ட்டே கிளியர் ஆகுது. அவர் சொல்லவே இல்லையே, நான் வந்து நடிக்க வச்சா அதுக்கான சம்பளத்தை நான் கொடுத்துட்டேன்னு சொல்லி தூக்கி போட்டிருக்கனால என்ன எவிடன்ஸ் சொல்லுங்க. அப்போ இது வந்து கிளியராக தெரிய வரு கேட்டினா ஸ்ரீயோட பாதிப்புக்கு வந்து எஸ்ஆர் பிரபு தான் காரணம்ன்றது அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல தெரிய வருதுன்ற நான்.
இப்போ நம்ம எங்கேயுமே சொல்லவே இல்லை, அவர் சொல்லணும்ல, நான் கொடுத்துட்டேன்னு சொல்லவே இல்லை. இப்போ பலவராக என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு அறிக்கையில் ஒரு ஹார்ஷான ஒரு வார்த்தை கூட பயன்படுத்த, நம்ம அந்த அளவுக்குலாம் பேச வேண்டாம். ஏன்னா அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்லேயே வந்து இப்போ மாரிதாஸ் சொல்கிறது அதுதான். என்னன்னு கேட்டால், எங்கேயாவது ஒரு இடத்துல நான் வந்து இந்த சம்பளத்துக்கு அவரை பேசினேன், இவ்வளோ சம்பளத்தை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லணும் இல்லை, அதுக்கான எவிடன்ஸ் தூக்கி போடணும் இல்லை. அப்போது ஏதோ ஒரு தவறு இருக்குது. அவருடைய பாதிப்புக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும் சார், காதல் தோல்வியோ இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. அவருக்கு என்ன கேட்டால் நல்ல ஒரு கம்பேனியன், ஒரு என்ன கேட்டால் ஒரு பக்கபலமாக இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் யாரும் இல்லை போல இருக்கு. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு காரணம் கேட்டால், ஒரு ஏமாற்றத்தை அவரால் தாங்க முடியும். அந்த பண ஏமாற்றம் நம்ம கேட்டால் கெரியரே கூட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின். அற்புதமான நல்ல நடிகர். ஏன்னா அந்த பதினெட்டுக்கு ஒன்பது நடிகர் பார்த்தீங்கன்னா அஜித் அவருடைய அந்த என்ன சொன்னாங்க அந்த நடிப்பு இருக்குல்ல, ரொம்ப பரிதாபமாக இருக்கும், ரொம்ப உருக்கமாக. அந்த கூட நடிக்கிற அந்த தம்பியும் நல்லா நடிச்சிருப்பாரு, ரொம்ப உருக்கமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
அதே மாதிரி அவர் வந்து தன்னை ஒரு லேடி பாயாக வந்து காமிச்சுக்குவார் ஒரு வீடியோவில். அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படி ஆயிட்டாரு, இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் வந்து ஒருத்தரை கொண்டு போகுமா? அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து இவர் வந்து கேவா மாறிட்டாரா இல்லை டிரான்ஸ்ஜெண்டரா மாறிட்டாரா?
இல்லை சார், எனக்கு சார் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து பலவிதமான சேட்டைகள் பண்ணுவாங்க, அதுதான் உண்மை. டிப்ரெஷனில் உள்ளவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரியான செய்கைகள்லாம் பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் சொல்ல முடியுமா அதெல்லாம் கேட்டால்? இப்படி பார்த்தா நீங்கள் மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், கீழ்ப்பாக்கத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சேட்டை பண்ணுவாங்க சார். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புடவை கட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, பேண்ட்டெல்லாம் அவுத்து போட்டு புடவை கட்டிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா உடனே அவங்க வந்து கே ஆகிட்டாங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எது செய்தாலும் கணக்கில் வராது. அவங்க செய்கிற செய்கைகள் வச்சு இவர் இப்படி ஆகிட்டார் அப்படிலாம் சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க. வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் அவர்னு கேட்டால் அவர் வந்து பொட்டு வச்சுக்கிட்டாரு நெத்தியிலன்னு சொன்னால் உடனே அவர் வந்து கே ஆகிட்டார் இல்லை ஜெண்டர் மாறிட்டார்லாம் சொல்ல முடியாது. அவர் என்ன செய்கிறாருன்னு அவருக்கே தெரியாத போது கேட்டிங்கன்னா அது எப்படி நீங்கள் வந்து அக்கௌண்ட் பண்ண முடியும்? அதெல்லாம் மீடியாக்களே சொல்கிறது தான். அவர் கேயா மாறிட்டாருன்றது, அதுக்கப்புறம் ஒரு ஜெண்டர் மாறிட்டார், அதெல்லாம் சும்மா. அதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா வந்து மீடியாக்கள் வந்து அவங்க மீடியா ஹைப்புக்காக சொல்கிறதுன்னு தவிர மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அவர் எது செய்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த மாதிரியான பார்வையில் பார்க்கப்படும் சார். மனநலம் பாதிக்கப்பட்டவர் கையில் கத்தி எடுத்துட்டாருன்னு வச்சுங்க, அவர் கொலைகாரன், அவர் கொலை பண்ணுறதுக்கு ஆசைப்படுறாருன்னு சொல்லிடுங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், கத்தி யார் வேணாலும் எடுக்கலாம், ஆப்பிள் கட் பண்ணுறது கூட கத்தி எடுக்கலாம். அவர் பாருங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாருங்க, கையில் வந்து கத்தி எடுத்து அப்புறம் அவர் யாரையும் கொலை பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாரு சார். முட்டாள்தனமானது அது வார்த்தை. அது அவருக்கு ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க முடிவு பண்ணணும், மருத்துவர்கள் முடிவு பண்ணணும். பொதுவாக நீங்கள் வந்து கேட்டால் அவர் மன அழுத்தத்தில் இருக்கிறாரா அது சொல்ல முடியும், அவர் செய்கையில் சொல்ல முடியும். ஆ ரைட், ஆமாம் மன அழுத்தத்தில் இருக்கிறாரு, மனப்பிழற்சி இருக்கிறாரு அப்படி சொல்ல முடியும். ஆனால் அதை வச்சு கேட்டால் அவர் வந்து குறிப்பிட்ட அவர் கெரியரை ஸ்பாயில் அப்படி நான் கேட்குறேன். அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துன்னு வச்சுங்கன்னா அவருடைய கெரியருடைய எதிர்காலமே வந்து கேட்டால் சஃபர் ஆகுது இல்லை சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அவர் கூட இருக்கிறவங்க அதை அனுமதிப்பாங்களா? யாரும் அப்படிலாம் இது கிடையாது. இது வந்து மன அழுத்தத்தில் செய்யக்கூடிய ஒரு இதுதான். இதெல்லாம் வந்து கேட்டால் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டினா சிக்கல் சார். அது முழு மனநோய் ஆகிட்டான்னா அது வேற. ஆனால் ஒரு பாதி வந்து கேட்டால் அந்த ம ம மனப்பிழற்சின்னு கேட்டால் இதெல்லாம் வந்து அப்படி தான் சொல்ல முடியும். சில பேர் வந்து வாயில் முணுமுணுத்துட்டா போகிறான், நீங்கள் அவனை மென்டல்னு சொல்லிட்டீங்களா? அவன் பாட்டு ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாடிட்டு போவான், அவன் தனியாக பேசிட்டு போகிறான்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா அவனை கேட்டால் சொல்லுவான், கேட்டால் நான் இளையராஜா பாட்டு பாடினே போனேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அதெல்லாம் அப்படி தான் நம்ம இதெல்லாம் எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you.
நன்றி சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.